Welcome to Abi's healthy kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருகனுக்கு படைக்கக்கூடிய Thirupagam recipe தான் வந்து பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து kandhasasti அன்றைக்கி சூரசம்ஹாரத்தப்போ வந்து முருகனுக்கு படைக்கிறதுக்காக திருச்செந்தூரில் இதை வந்து பிரசாதமாக பண்ணுவாங்க. இது வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா மைசூர் பாக்கு பால்கோவா சேர்ந்துருந்தால் எப்படி ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்துட்டு இதோட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், நல்லா வந்து வாசத்துக்காக. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ண மிக்சியில் வச்சு அரைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து எண்ணெய் பிரியிற மாதிரி ஆயிரும். ஆனால் பல்ஸ் மோடில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சுகர் தான் சேர்ப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னால நாட்டு சக்கரை சேர்க்குறேன். அதே மாதிரி பட்டர் இருந்தாலும் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரசாதம்னால பட்டரை வந்து உருக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லா உருகணும். நீங்கள் கீ இருந்தால் கூட ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கீ வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகணும். உருகுனதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து அடுத்தது எல்லாமே சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இரும்பு வாணலி எடுத்திருக்கேன். இரும்பு வாணலி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிண்டுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதே மாதிரி அடி பிடிக்காமல் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கிண்டுறதுக்கு. எந்த ஒரு ஸ்வீட்டுமே வந்து இரும்பு வாணலியில் செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. அதே மாதிரி மரக்கரண்டி தான் வச்சு செய்யணும். இதில் ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி உரசுற மாதிரி இருக்கும். அதனால் மரக்கரண்டி வச்சு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா உருகிடுச்சு. உருகுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த நெய்யோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வச்சுக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம பச்சை வாசனை போகாமல் மற்ற பொருள் எல்லாமே சேர்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அதனால் வந்து எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுத்த பொருள் சேர்க்கணும். சிம்மில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுன்னா முந்திரி பவுடர் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். இதில் வாசத்துக்காக நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கனால இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தா ரொம்பவே வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட்டோட அருமை தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முந்திரி பவுடர் அதுக்கப்புறம் கடலை மாவு நம்ம ஏற்கனவே வறுத்துருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பால் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா பச்சை வாசனை அடிக்கும். அதனால் நல்லா சேர்த்துட்டு நல்லா பால் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் வந்து கிளறிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. இப்போ எல்லா ஸ்டேஜ்லையுமே வந்து நீங்கள் வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு பால் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் வெந்து வர்றது வந்து நல்லாயிருக்கும். கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஏன்னா நம்ம நெ ஏற்கனவே நெய் சேர்த்துருக்கனால அது வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வந்துகிட்டே இருக்கும் நம்ம கிண்ட கிண்ட.
மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்க்கணும். பொதுவாக இந்த ஸ்வீட்டுக்கு வந்து சுகர் தான் சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சுகர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப் அளவுக்குள்ள நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை வந்து தூசி இல்லாத மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்ல நாட்டு சக்கரையை பார்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே நெய் சேர்த்துருக்கனால அந்த நெய் நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். வாணலியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படல, கரெக்டாக இருந்தது, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். சூப்பரான திருப்பாகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா முருகனுக்கு படைக்கிறது மட்டும் இல்லை, எல்லா சாமிகளுக்குமே நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். Thank you.